கேட்கிற நீங்க வந்து யாருக்காவது வேண்டாத பொருளாய், நான் யூஸ்லெஸ், நான் தேவையில்லை, நான் பிரயோஜனம் இல்லை, நான் இந்த வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு புழு மாதிரி இருக்கிறேன், என்னை யாருமே மதிக்கல, நான் இல்லைன்னாலும் இவங்க சந்தோஷமா இருப்பாங்க, நான் இல்லைன்னா ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துருவாங்க. நீங்க உங்க வாயை திறந்து அப்படி பேசினா கூட நான் என்ன கண்டுக்கிறதே இல்லையே, என்ன கேட்கறது இல்லையே, நான் இல்லைன்னா நாங்க இருந்துருவீங்களான்னு கேட்கும்போது கூட, ஆமா நீ இல்லைன்னா ஏன் இனி உனக்காக இனி வந்து கவலைப்பட்டிருக்க முடியுமா, உன்னையே தூக்கி வச்சிருக்க முடியுமா, நீ இல்லைன்னா நான் வாழ்ந்துட வேண்டியதான் அப்படி சொல்லி கூட உங்க மனசை வந்து கஷ்டப்படுத்தி இருக்கலாம். இவனுக்கு தெரியும் இந்த நேரத்துக்கு தான் இவங்க யூஸ் பண்ணுவாங்க, இந்த நேரத்துக்கு தான் என்னை பயன்படுத்துவாங்க. ஆனாலும் நான் நம்புகிறேன், யோசேப்பினுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வேலையும் அவர் யாரு கொடுத்ததா அவர் நினைக்கலன்னா, மனுஷன் எனக்கு கொடுக்கல, எனக்கு இந்த இடத்த கொடுத்தது யார் அப்படின்னா கர்த்தர் ஒருத்தரே தந்திருக்கிறார். உங்க குடும்பத்தில் நீங்க வேண்டாத பொருளா இருக்கலாம், உங்களுடைய கணவனாருக்கு நீங்க வேண்டாத பொருளா இருக்கலாம், உங்களுடைய ஆர்கனைசேஷனுக்கு நீங்க வேண்டாத பொருளா இருக்கலாம், அவர்கள் நீங்கள் செய்த நன்றிகளை மறந்திருக்கலாம். நான் தான் யாருக்கும் யூஸ்லெஸ், நான் பிரயோஜனம் இல்லையே, நான் ஏன் செய்யணும், நான் எதுக்கு ஜெபம் பண்ணணும், நான் எதுக்கு சமைச்சு போடணும், நான் எதுக்கு இந்த குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில யார் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை மகளே, இல்லை மகனே, அந்த பொறுப்பை யாரும் உனக்கு தரல, யாரும் கைத்தட்ட வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் உங்களை பெருமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொறுப்பை கர்த்தர் தான் உங்கள் தலையின் மேல் வைத்திருக்கிறார். ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் கர்த்தர் அந்த இடத்திலே நீங்கள் செய்த அந்த காரியத்திற்கு உங்களுக்கு பலனை கர்த்தர் தராமல் போக மாட்டார். நம்புறவங்க கரங்களை தட்டி ஆமேன். மனுஷங்க உங்களை பயன்படுத்திட்டு விட்டுறணும்னு நினைப்பாங்க, வெறும் உங்களை யூஸ் பண்றதுக்கு மட்டும்தான் நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாருன்னா மோல்டு பண்ணி ஒரு கருவியாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா.